புதுசாக ஒரு சப்பல் வந்தான்னு சொன்னானா அதை வந்து நம்ம வந்து அந்த ஒரு நாள் தான் அதை புத்தம் புதுசாட்டு பார்ப்போம். ஒரு நாள் இல்லை ஒரு வாரம் பார்த்துட்டு இருக்கோம் பத்திரமாட்டு. அதுக்கப்புறம் அந்த சப்பல் எங்கே கிடக்கான்னு சொல்லியே தெரியாது. இந்த மாதிரி தான் இது வந்து பெட்டில் இருக்க அடுக்கு வச்சிரு பாருங்க. இதை வந்து பெட்டில் அடுக்கு வச்சிருக்கு. இது வந்து எத்தனை நாளான்னு இல்லை, அழுக்காவாதா அத்து போவாதான்னு தெரில. ஆசைப்பட்டு இந்த ஷூ எடுத்திருக்கேன் மிதுன்னு. இந்த ஆசைப்பட்டு எடுத்தேன் இந்த சப்பல். அப்புறம் வந்து இதுவும் மிதுசுக்கு தான் ஆசைப்பட்டு அவன் எடுத்தான். இது நான் அத்து போவாதான் இப்படி சொல்லி எடுத்திருக்காரு. இந்த சப்பல் நான் ஆசைப்பட்டு எடுத்தது. அதே மாதிரி இந்த சப்பலும் நான் ஆசைப்பட்டு எடுத்தது. இந்த சப்பலும் நான் ஆசைப்பட்டு எடுத்தேன். இதில் எந்த சப்பல் வந்து நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க மறக்காம.